மேக வெடிப்பு என்றால் என்ன? இது ஒரு மணி நேரத்தில் நூறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை கொட்டும் விதமாகும். ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மேல் மழை பொழிந்து அது திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இந்த வகை மழை திடீரென வருகிறது, ஏனெனில் வெப்பமான காற்று மேகத்தில் நீரை தடுக்கின்றது. மேக வெடிப்பு இந்தியாவில் ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமாய் நிகழ்கிறது. இந்நிலைகளில் மக்கள் உயிர் மற்றும் சொத்துக்களை இழக்கிறார்கள். மேலும் அது இயற்கை பேரழிவாகவே மாறுகிறது. மேக வெடிப்பு தடுப்பதற்கான முக்கியமான வழி அதிகம் மரம் வளர்க்காததாகும். புவி வெப்பமடைதல், பருவநிலை மாற்றங்கள் மற்றும் பனிக்கட்டி உருகுதல் ஆகியவை மேக வெடிப்புக்கு முக்கிய காரணமாக உள்ளன. இதனால் நாம் எவ்வாறு பாதுகாப்பு மற்றும் திட்டமிடல் மூலம் இந்நிலை அதிகரிக்காமல் இருக்க முடியும் என்பதை கவனிக்க வேண்டும். இனிய நாள்களை எதிர்நோக்கி மேக வெடிப்புகளை தவிர்க்க நாம் இணைந்து செயல்பட வேண்டும். மழை நாம் வாழ்வில் சந்தோஷத்தை கொண்டு வரலாம், ஆனால் அதன் வீரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மேக வெடிப்புக்கு பிறகு சமூகங்களின் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் நாம் மீண்டும் கண்டுபிடிக்கலாம். கல்வியின் மூலம் இளம் தலைமுறையினர் சூழலியல் பாதிப்புகளை பற்றிய விழிப்புணர்வை பெற்று மேக வெடிப்புகள் குறித்த அறிவை பெற முடியும். உலகளாவிய ரீதியில் மேலே காணும் வடிவத்தில் மேக வெடிப்புகளை தடுக்கும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியமாகிறது. நாம் அனைவரும் சேர்ந்து மரங்கள் வளர்த்தால் புவி வெப்பமடைதலையும் மேக வெடிப்புகளையும் குறைக்க முடியும். இந்நிலையில நமது பாதுகாப்புக்காக தேவையான முன்னேற்பாடுகளை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றிணைந்து நம்முடைய குடும்பங்களை மற்றும் சமூகத்தை பாதுகாக்கும் வழிகள் பற்றி பேசுவது அவசியமாகிறது. பேருந்து அழகு மக்கள் மீண்டும் எழுந்தலிவர்களின் கதைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இது அனைவருக்கும் ஊக்கம் அளிக்கிறது. இருப்பினும் இயற்கையை மதித்து அதை பாதுகாக்கும் பட்சத்தில் நாம் ஒன்றிணைவோம் என்பது மிகவும் முக்கியம். இவ்வாறு மழையின் பின்புலமாக தோன்றி நாம் இயற்கையை மீண்டும் கண்டுபிடிக்கிறோம். மேக வெடிப்பினால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு எதிராக நமது உணர்வுகளை மாற்றுவதன் மூலம் நாம் முன்னேறி இருப்போம்.